Episode 40. யுவராஜ், நீ சொல்கிறதும் சரிதான். இப்போ நான் அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டா உன் உயிருக்கே ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. சரி, அதனால் நான் ஒன்று பண்ணுறேன். உன்னை ரூமில் அவங்க அடைச்சி போட்டதுனால அவங்கள 2 வாரம் நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன். இது உனக்கு ஓகேவா அப்படின்னு ஆஜூனை பார்த்து கேட்க ஆஜூன் சிரிச்சுக்கிட்டே ஓகே சார் அப்படின்னு சொன்னான். சரி அர்ஜுன், நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு யுவராஜ் சொல்ல அவனும் அப்படியே உட்காந்து யுவராஜை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ யுவராஜ், இங்கே பாரு அர்ஜுன், நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்த நீ எப்படி எடுத்துக்க போகிற அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் உண்மை, நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது என்ன அப்படின்னா அது அப்படின்னு தயங்க, என்னாச்சு சார், என்கிட்ட என்ன தயக்கம், சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். இல்லை அர்ஜுன், இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, ஆனாலும் வேறு வழி இல்லை, இதை நீயும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீயும் நானும் அண்ணன் தம்பி, நம்ம 2 பேருக்கும் 2 அம்மா இருந்தாலும் அப்பா ஒன்று தான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜோன் ஷாக் ஆவான்னு பார்த்தா அவன் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல், ஓ இந்த விஷயம் சொல்கிறதுக்கு தான் இவ்வளவு தயங்கினீங்களா சார், இதுதான் எனக்கு ஆல்ரெடி தெரியுமே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் ஷாக் ஆகி, எது உனக்கு இது முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டான். மறுபுறம் கௌரி அவ ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போது அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒருத்தன் கௌரி கிட்ட வந்து ஒரு பொக்கையை கொடுத்தான். அதை பார்த்த கௌரி ஷாக் ஆகி, எனக்கு யார் பொக்கே கொடுத்தது அண்ணா, இந்த பொக்கே யார் கொடுத்தா அப்படின்னு கௌரி கேட்டா. அதுக்கு அவர், எனக்கு தெரியாதுமா, வெளியில் ஒருத்தர் பைக்கில் நின்றுட்டு இருந்தார், அப்போது என்னை பார்த்தோட இந்த பொக்கையை கொடுத்து கௌரி கிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னார். நானும் சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து தந்துட்டேம்மா, அது யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார். அப்போ கௌரி, ஒருவேளை இது ருத்ராவோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கை முழுக்க புரட்டி பார்த்தா. ஆனால் அதில் எந்த ஒரு பேரும் இல்லை. ஆனால் அதில் ஒரு கவிதை இருந்தது. நீ உச்சரித்த பின் தான் தெரிந்தது என் பெயர் இத்தனை அழகு என்பதை. இந்த கவிதை வாசித்த கௌரி, கண்டிப்பாக இது ருத்ராவாக இருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா இவ்வளோ அழகான கவிதையெல்லாம் அவன் எழுத மாட்டான், ஒருவேளை ஆஜுன் எழுதியிருப்பானோ அப்படின்னு யோசித்த கௌரி, சேச்சே இதுக்கெல்லாம் அவன் சரிப்பட்டு வர மாட்டான், அப்போ யார் இந்த கவிதை எழுதுனது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. மறுபுறம் காவேரி, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பண்ணாமலேயே இருக்கலாம். கரெக்டாக யோசிச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்பா அம்மாவோட ஒரு பாதுகாப்பில் நம்ம வளர்ந்துட்டுருப்போம். நம்ம ஆசைப்பட்டது, நமக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் எல்லாமே அப்பா அம்மா பார்த்துப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு வேலைக்காரியாகவே மாறிடுறோம். அவங்களுக்கு துணியை துவைச்சி போடணும், சமையல் சமைக்கணும், சாப்பாடு போடணும். பிடிக்கும் பிடிக்கலை அவங்க 4 இடம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதான் நம்ம செஞ்சாகணும். ஒரு சுதந்திரம் இருக்காது. நமக்கு பிடிச்ச சாப்பாடை கூட அந்த வீட்டில் சாப்பிட முடியாது. ஒருவேளை நம்ம சமைச்சு அவங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்க, கையை கூட ஓங்குவாங்க. நம்ம திருப்பி கேட்கவே கூடாது. கேட்டால் திமிரு பிடிச்சவன்னு பேர். என்ன வாழ்க்கை இல்லை அப்படின்னு ரொம்ப கோபமாக சொன்னாங்க. லக்ஷ்மியை காவேரி புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அது என்னமோ சரிதாங்க, என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கையே அப்படிதான். பொண்ணாக பிறந்துட்டோம், அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சின்னு ஒரு குடும்பத்தையே விட்டுட்டு ஒரு ஆம்பளையை நம்பி நம்ம போகிறோம். ஆனால் அவங்க நம்மளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு அடிமையாக தான் நம்மளை நடத்திட்டு இருப்பாங்க. இதுதான் உலக நேதி, நம்மளால் மாற்றிக்கவே முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அவங்களுக்காக நம்ம கனவு லட்சியம் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருவோம்ல, ஆனால் அவங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, ஆமாம், என்ன பண்ணுறது, அவங்க ஆசைக்கு நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஒன்று தெரியுமா, என் புருஷன் இருந்த வரைக்கும் நான் நரகத்தில் தான் வாழ்ந்தேன். அவன் இல்லாத பிறகு தான் எனக்கு சொர்க்கமே கிடச்சிச்சு. நான் என் 2 குழந்தைங்க, வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போகுது அப்படின்னு லக்ஷ்மி சொன்னாங்க. மறுபுறம் யுவராஜ் ஷாக் ஆகி, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு குழப்பமாக கேட்டான். அதுக்கு அர்ஜுன் ரொம்ப கூலாக, யுவராஜ் அண்ணே, பிரசாந்தை நான் அடிக்கடி இந்த ஆஃபீஸில் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ஆள் ஏன் இங்கே வாராரு போகிறாருன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தார், நீங்கள் கூட அவர் செஞ்ச வேலைக்கு என்ன அடிச்சிங்களே, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு தான் சந்துரு என்கிட்ட சொன்னான், இது யுவராஜ் சாரோட அப்பான்னு. அப்போதான் எனக்கே தெரியும். நான் ரொம்ப ஷாக் ஆனேன், ஆனாலும் அதை வெளி காமிக்கலை அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் ரொம்பவே சோகமாகி, என்னை மன்னிச்சிடு அர்ஜுன், நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். உனக்கு என் மேலே ஏதாவது கோபம் இருக்கா? ஏன்னா இந்த இடத்துல நீ இருக்க வேண்டியது, ஆனால் நான் இருக்கேன். எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு யுவராஜ் சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், எனக்கு உங்கள் மேலே என்னன்னே கோபமாக இருக்க போகுது அண்ணே, அப்பா செஞ்ச தப்புக்கு நானும் பொறுப்பு இல்லை, நீங்களும் பொறுப்பு இல்லை. எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாகவே இருப்போம். என்ன ஆஃபீஸில் யாருக்கும் தெரியாமல் பார்த்துப்போம், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னான். மறுபுறம் லக்ஷ்மி அவங்க கையில் இருந்த ஒரு இன்விடேஷன் கார்டை கொடுத்து, என் பையனோட பர்த்டே பார்ட்டி நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புனாங்க. கல்பனா லக்ஷ்மிக்காக ரொம்ப நேரமாக காத்திருந்தாங்க. இனி இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் ரிங் ஆகவும் லக்ஷ்மி வீட்டுக்கு வரவும் சரியாக இருந்தது. எங்கே லக்ஷ்மி போனீங்க? நான் உங்களுக்காக எவ்வளோ நேரம் காத்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி நடந்த எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரா, இவ்வளோ இன்னசென்ட்டாக இருந்துட்டு சார் லவ் பண்ணுறாரா? அதுவும் சார் சொல்லி நமக்கு தெரில, பொண்ணோட அம்மா வந்தே சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. அப்படின்னா கூடிய சீக்கிரம் நம்ம அர்ஜுனுக்கு கல்யாணம் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட லக்ஷ்மி, இல்லை இல்லை, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு ஓகே, ஆனால் பையனும் லவ் பண்ணுறானான்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும்ல. ஏன்னா ஒரு மனசுக்கு மட்டும் பிடிச்சி இன்னொரு மனசுக்கு பிடிக்கலைன்னா வாழ்க்கை நரகமாயிடாதா? நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை தானே நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப தூரத்துலேருந்து பிரசாந்தை பார்த்த லக்ஷ்மி உடனடியா கல்பனா கிட்ட, கல்பனா அவரு அப்படின்னு கை காமிக்க அந்த நேரம் ஒருத்தன் குறுக்க வந்தான். உடனே கல்பனா அவனை பார்த்து, ஓ அவனா, அவன் இங்கே வேலை பார்க்குற பையன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேச ஆரம்பித்தாங்க. மறுபுறம் ஆஃபீஸில் விவேக் அப்புறம் அரவிந்த் ரெண்டு பேரும் சந்தோஷை கூப்பிட்டு ஏதோ ஒரு பவுட்ரு கொடுத்து, இங்கே பார் சந்தோஷ், இது ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து. உனக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா இது ஒரு ஸ்லோ பாய்சன். இதை நீ ஆர்ஜுனுக்கு கொடுக்க போகிற ஜூஸில் கலக்கிற, அதுக்கப்புறம் அவன் மேலே போயிடுவான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்தோஷ் மிரண்டு போய், இல்லை இல்லை, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னான். என்ன சந்தோஷ், இவ்வளோ நாள் எங்கள் கூட இருந்து நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டு இருந்த, இப்போ ஆர்ஜுன் கூட பழகுன உடனே எங்களை மறந்துட்டியா?
அப்படின்னு அரவிந்த் கேட்க, சந்தோஷ் நல்லா யோசிச்சுப்பாரு, அவன் ஒரு சாதாரணமாக தான் இங்கே உள்ளே வந்தான். ஆனால் உங்கள் அப்பா டீ எல்லாம் இங்கே ரொம்ப கெத்தாக இருந்தார், ஆஃபீஸில் ரொம்ப கெத்தாவெல்லாம் வந்துட்டு இருந்தார். ஆனால் அந்த அர்ஜுன் செஞ்ச சதினால உங்கள் அப்பாவோட டிஎல் வேலை அவனுக்கு கிடச்சிருச்சு. ஆனால் உங்கள் அப்பாவை பற்றி நீ கொஞ்சம் நினச்சிப்பாரு, அவரோட வேலையும் போச்சு, எல்லாமே போச்சு. ஆனால் நீ என்னென்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க. இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டான். கேட்ட சந்தோஷ் அவன் அப்பா இந்த ஆஃபீஸில் எப்படியெல்லாம் இருந்தார், எப்படியெல்லாம் கெத்தாக பேசினார், இந்த ஆஃபீஸில் அவருக்கு கொடுத்துருந்த மரியாதை எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அரவிந்தை பார்த்து அந்த பவுடரை வாங்கிக்கிட்டான். நான் நீ சொன்ன வேலையை சீக்கிரமாக முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அரவிந்த் விவேக் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஒரு ஈவில் ஸ்மைல் பண்ணாங்க. மறுபுறம் அர்ஜுன், அப்படியெல்லாம் இல்லைன்னு, மேபி பிரசாந்த் கூட நான் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் நான் கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டேன். இந்த மாதிரி சாதாரணமாக ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனிக்கும் பிரசாந்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இது உங்கள் சொந்த உழைப்பால் வந்தது. ஆமாம், உங்களுக்கு பிரசாந்தை பிடிக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஏன் பிடிக்காது அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். இதை கேட்ட யுவராஜ், தம்பி நீ அப்பா இல்லாமல் நிறைய அவமானப்பட்டிருக்க. ஆனால் நான் அப்பா இருந்ததுனாலே நிறைய அவமானப்பட்டிருக்கேன். அவன் ரொம்ப செல்ஃபிஷ், மற்றவங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். அவனுக்கு என்ன அது மட்டும்தான் பார்ப்பான். அவனுக்கு என்ன சுத்தமாக பிடிக்காது, எனக்கும் அந்த ஆள் சுத்தமாக பிடிக்காது. எல்லா அப்பா கிட்டையும் பிள்ளைங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ஆனால் இவனுக்கு மரியாதைங்கிற வார்த்தைக்கான அர்த்தமே கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சில அப்பா கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறோன்னு சொன்னால் அவங்க ரொம்ப என்கேஜ் பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் பிரசாந்த் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன சொன்னாலும் அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லி முடிச்சிருவார். நம்ம ஏதாவது பண்ண முயற்சி பண்ணாலுமே அதை நக்கல் பண்ணி சிரிக்கிறது, ஒரு மாதிரியாக பேசுறது, இப்படியெல்லாம் பண்ணால் யாருக்கு தான் பிடிக்கும் சொல்லு? உண்மையை சொல்ல போனால் இப்படி பேசுகிறவனுங்களோட வாயை அடைக்கணுங்கிறதுக்காகவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், கஷ்டப்பட்டு உழைச்சேன். இப்போ பாரு, இந்த ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓவாக இருக்கேன்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீ சொன்னது சரிதான், எல்லாம் என் சொந்த முயற்சியால் வந்தது தான். இதில் அப்பா இருந்தால் என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன அப்படின்னு சொன்ன யுவராஜ். இதை கேட்ட அர்ஜுன், உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணலைன்னு தான் பிரச்சனையா சார் அப்படின்னு கேட்டான். அதுக்கு யுவராஜ் ஆமான்னு சொல்ல அர்ஜுன் நக்கலாக சிரிச்சுக்கிட்டே அவனோட ஐடி கார்டை கலட்டி டேபிளில் வச்சான். அதுக்கப்புறமா அவன் ஷர்ட்டை கலட்ட ஆரம்பித்தான். இதை பார்த்து யுவராஜுக்கு எதுவுமே புரியலை. அர்ஜுன் ஷர்ட்டை கலட்டி பார்த்தா அவன் உடம்பு முழுக்க பயங்கரமான காயங்கள் பட்ட வடுகள் இருந்தது. நெருப்பு வச்ச காயங்கள் கூட இருந்தது. இதை பார்த்த யுவராஜுக்கு ஒரு மாதிரியா இருக்க அவன் எழுந்து நின்னான். என்ன சார் உங்களுக்கு புரியலை? உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணலைன்னு தான் பிரச்சனை. ஆனால் எனக்கு, நான் 5 வயசில் பல சித்திரவதைகள் அனுபவிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காயங்கள்னு. அவருக்கு எப்போ கோவம் வந்தாலும் அவர் கையில் ஒரு பெல்ட் வச்சுருப்பார். அதை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவார். இல்லைன்னா கையில் சிகரெட் இருக்கும், அதை வச்சு சூடு வைப்பார். பயங்கரமாக தூக்கி போட்டு மிதிப்பார். தினமும் குடிச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு வருவார். அம்மாவை அசிங்க அசிங்கமாக பேசுவார். அவங்கள அடி அடின்னு அடிப்பார். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் சார் அப்படின்னு அவன் கண்ணீருடன் சொல்ல யுவராஜுக்கு ஒரு நிமிஷம் எழுந்து நின்று அவனுக்கு பேச்சே வரல. ஆஜுனை அப்படியே பார்க்க ஆரம்பித்தான். மறுபுறம் கௌரி கேன்டீனுக்கு போனான். அப்போ ஒரு பையன் வந்து அவகிட்ட ஒரு பொக்கே கொடுத்தான். இதை பார்த்த கௌரி திட்டலான்னு வர போகும்போது, பாப்பா என்ன திட்டாத, இந்த பொக்கேவை நான் தரல, வெளியில் ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பையன் இதை வச்சுட்டு நின்னான், என்னை பார்த்தோட கௌரி கிட்ட கொடுக்க சொன்னால் நான் கொடுத்துட்டேன், எனக்கு தெரியாதப்பா அப்படின்னு சொல்லவும் கௌரி டென்ஷன் ஆச்சு. எவன்டா அவன் எனக்கு இவ்வளோ பொக்கே அனுப்புறது அப்படின்னு சொல்லி இப்போ வாச்சு ஏதாவது பேர் இருக்குமான்னு பார்த்தா மறுபடியும் ஒரு கவிதை இருந்தது. என் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்வேன், ஆறுதல் கூற நீ துணையாய் இருக்கும்போது அப்படின்னு போட்டிருந்தது. இதை வாசித்த கௌரி உடனடியாக ஓடி போய் வெளியில பார்த்தா. உறவு மலரும்.